நீங்க பேசலாம்.
சார் வணக்கம். ஒரு மாணவனாகத்தான் நான் எப்பயுமே என்ன நினைச்சிட்டு இருக்கேன். என்னுடைய புரிதல்கள், எனக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்குன்றதை மட்டும் சுருக்கமா சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். அது நீலம் படிக்கும்போது எப்பயுமே ஜெயமோகன் புத்தகங்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு சாதாரணமாக ஒரு கதையை படிச்சுட்டு போற மாதிரிலாம் இருக்காது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கதை படிச்சுட்டு, ஒரு சஸ்பென்ஸான கதையை படிச்சுட்டு போற மாதிரி இருக்காது. அவர் ஏதோ நிறைய ரெஃபரன்ஸ் போட்டுட்டே இருப்பாரு. அது ஒரு அரைக்குவலாவே இருக்கும். இவர் எங்கேருந்து இதை சொல்லுவாரு, எதனால சொல்றாரு அப்படின்னு நிறைய நிறைய புத்தகங்களை, நிறைய விஷயங்களை யார் யார்ட்டையாவது கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரியே இருக்கும். அது மாதிரி இந்த நீலம் மூலமா இப்ப சுப்பராயன் சார் பேசின விஷயங்கள், இப்ப நிறைய பேர் பேச போறீங்க, Gomathi sir, Kathiravan sir, Prasanna sir போற நிறைய பேர் பேச போறீங்க. அவங்ககிட்ட நிறைய கத்துக்க போறோன்ற ஒரு ஆவல் இருக்கிறது. சரி, எனக்கு புரிஞ்சதை சொல்லிடுறேன். முதல்ல வரல இந்த நீலம் மூலமா மகாபாரத கதை என்ன சொல்லப்படுதுன்னா, கம்சன் எப்படிப்பட்டவன்றதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, மழைப்பாடலே சொல்லிட்டாங்க. அவன் வந்து ஒரு பதவி போட்டியில இருக்கான், அரசு ஆசையில இருக்கிறான். யாதவர்கள்ல அவனை ஏத்துக்கிறவங்க சில பேர் இருக்காங்க, ஏத்துக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மீறி அவன் அரசாளருக்கு நிறைய யுக்திகள் எல்லாம் பண்றான். அவனுக்கு எதிரானவர்கள் தரப்புல இருந்து பிறக்கிறது கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, கிருஷ்ணன் எப்படி வந்தான்? முதல்ல இருந்து இந்த நீளத்தை எப்படி காட்டுறாங்கன்னா, ராதையோட பார்வையில ஒரு படகுல வந்து ஒருத்தர் வந்து மறைமுகமா கிருஷ்ணன் ரகசியமா கூட்டிட்டு வர்றாரு. அவர் தலையில ஒரு தலைப்பாயை போட்டிருக்காரு. செகண்டோட ரெண்டாவது அத்தியாயத்துல கடைசியில போட்டிருக்கு. அது ஒரு பார்வை வருது. அதுக்கப்புறம் ராதை வந்து வயதுக்கு வந்ததுக்கப்புறம் முதல்ல ரகசியமா ஓடி வந்து கிருஷ்ணரை பாக்குறா, கண்ணனை பாக்குறான்றது சொல்றாங்க. அதுக்கப்புறம் கம்சன் எப்படியெல்லாம் கொடுங்கோல் ஆட்சியை செய்கிறான், அவன் எப்படி கிருஷ்ணரை எப்படியாவது கொலை பண்ணணுன்றதுக்காக எப்படி எப்படிலாம் தேடுறான், 7 குழந்தைகளை கொல்றான். அதுக்கப்புறம் 8வது குழந்தைய வந்து கிருஷ்ணர் காணாம போய் இன்னொரு அந்த இடத்துல யசோதையின் பொண்ணு மாதிரி தெரியுது, ஒரு தேவி அனுப்பிச்சுட்டு அந்த பொண்ணை கொலை பண்ணிடுறாங்க தெரியாம. அதுக்கப்புறம் உலகத்துல இருக்க அந்த மதுரால இருக்க எல்லா குழந்தைங்களையும், அந்த ராசியில பிறந்த எல்லா குழந்தைங்களையும் கொல்றான். மிக எக்கச்சக்கமா ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுது. அங்கிருந்து கிருஷ்ணர் கண்ணன் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து இந்த புக்ல ஆல்மோஸ்ட் அவர் வந்து பிறந்ததுல இருந்து ஒரு 15 வயசு வரைக்கும் கண்ணனை காட்டின மாதிரி தெரியுது. அவர் வந்து கம்சனை எப்படி வீழ்த்துக்கிறார், அது ஒரு பக்கம் மகாபாரதத்தோட கதை சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ராதை கிருஷ்ணரோட காதல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இடையிடையில கிருஷ்ணனோட குறும்புகள், அதெல்லாம் குழந்தையோட குறும்புகள் தான் ரசிக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதுல குறும்போட சேர்த்து சில தெய்வீக அவரை தெய்வமா காட்டுற சில வரிகள் இருக்கு. நான் என்னோட ரிவியூல எழுதியிருந்தேன், பற்ற பற்ற வழுக்கி செல்கிறான், அது ஒண்ணு சொல்லியிருந்தேன். அப்புறம் உபநிடத ரெஃபரன்ஸ், இது நந்தகோபர் வந்து கிருஷ்ணர் நீ வந்து உலகம் ஃபுல்லா நீ ஊர் ஃபுல்லா ஆட்டம் போறியா, அது நான் இல்ல, நல்ல கண்ணன், நான் இன்னொரு கெட்ட கண்ணன் இருக்கான். அதுல வந்து உபநிடத தத்துவத்தை சொன்ன மாதிரி இருந்தது. ஒருத்தர் வந்து சும்மா இருக்காரு, இன்னொருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு எக்ஸாக்ட் அந்த வார்த்தைகள் தெரியல. அது மாதிரி சில ரெஃபரன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப படிக்க படிக்க ரொம்ப பரவசமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரே புராண கதையை 4 இடத்துல வெவ்வேறு மாதிரி சொல்லுவார் ஜெயமோகன். இப்போ வந்து 14வது அத்தியாயம் முதல்ல வந்து ரோஹிணி வந்து கிருஷ்ணர் கிட்ட கண்ணனையும் பலராமனையும் மடியில படுக்க வச்சுட்டு ஒரு கதை சொல்லுவா, அது பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு. இது யாதவர்கள் பார்வையில அது வந்து கருத்த பசு அப்படின்னு சொல்லியிருப்பா. முதல்ல வந்து ஆரம்பத்துல இந்த வெண்முரசு ஆரம்பத்துல அது வந்து மானசாதேவி இதே கதையை வேற மாதிரி சொல்லியிருப்பா. உலகம் முதல்ல வந்து இருளா இருந்தது, அந்த இருள்ல இருந்து ஒரு எண்ணம் உருவாச்சு, மகத்து அது மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. அங்கிருந்து ஒளி உருவாகி ஆதித்யர்கள் உண்டானாங்க. அது மாதிரி பெரிய ஒரு மரபு, குழந்தைகள் மரபுலாம் சொல்லுவாங்க. அதே கதையை யாதவர்கள் ஸ்டைல்ல பசுவோட குழந்தைன்னு சொன்னது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரத்த ஆறெல்லாம் சொன்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் எனக்கு புரியாத பல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா, ராதை விஷயமா இவர் சுப்ராயன் சார் நிறைய இந்த பரத முனிவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து அது ஒரு ராதை வரும்போதே நிச்சயமா அது காதல் வரும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ராதை வந்து எப்ப கிருஷ்ணனை பார்க்க வந்தா அப்படின்னு பார்க்கும்போது அவளோட வயதுக்கு சீக்கிரமா வந்துடுறா. வயதுக்கு வந்து சீக்கிரமா வர்றதுக்கான 1000 காரணங்கள் இப்ப சொல்றாங்க, உணவு பழக்கம் என்னென்னமோ சொல்றாலும் ஒரு இலக்கியம்னு சொல்லும்போது சீக்கிரம் வயதுக்கு வரான்னா அது வந்து நிச்சயமா அவ மனசுல காதல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அந்த மாதிரி என்னன்னா இலக்கியத்துல சொல்ற மாதிரி எனக்கு புரிய வரும். ஸோ அவளுக்கு வந்து அவள் மனசுல அப்பயே காதல் எண்ணம் ஜாஸ்தியா இருக்கு. வயதுக்கு வந்தோடனே முதல்ல கண்ணனை ஓடி வந்து பாக்குறான்னா அதுல நிச்சயமா தாய்மை என்னன்னு முதல்ல காட்டப்பட்டாலும் நிச்சயமா அது காதலும் கலந்து வரும் அப்படிதான் தோணும். எனக்கு தோணுச்சு. அது வந்து எப்பயுமே ஜெயமோகன் நிறைய ஆத்தர்கள் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, தாய்மையும் காதல் எண்ணத்தையும் கொஞ்சம் கலந்து கலந்து அதுக்கு இடையில இருக்க ஒரு மெல்லிய இலை இருக்கிற மாதிரி அதை அப்பப்ப கலந்து கலந்து போற மாதிரியே சொல்லுவாங்க. அதனால எனக்கு அது ஒரு முதல் சாப்டர்ல இருந்தே எனக்கு வந்து அத்தியாயத்துல இருந்தே தோணுச்சு, நிச்சயமா காதலா தான் மாறப்போகுது அப்படிதான் தோணுச்சு. அதுபடியே வரிசையா போச்சு. அதுல நிறைய விஷயங்கள் புரிஞ்சது, புரியல. முக்கியமா புரியாத ஒரு விஷயம் வந்து 37வது அத்தியாயத்துல கண்ணன் வந்து திரும்ப நாட்டுக்கு அரசர் ஆவறாரு. அங்க வந்து எல்லாரையும் பனிஷ் பண்ணும், எல்லாரையும் தண்டிக்கணும், யார் யாரெல்லாம் கம்சன் சொல்றதை கேட்டு குழந்தைகள்லாம் கொல்றாரு சொன்னாரோ அந்த கொன்னவங்கெல்லாம் தண்டிக்கப்பட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே உலகில் ஊரெல்லாம் கழுவாய்கள்லாம் நிறுவப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. கண்ணன் உத்தரவிட்டானே. அதுல அந்த கழுவாய் உண்டானதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, அதுல யாரையா தண்டிச்சாங்களா, என்ன பண்ணாங்க, ஏதோ பறவையெல்லாம் பறந்து போச்சுனாங்க, அது என்ன சொல்ல வர்றாருன்னு எனக்கு புரியல. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் 38வது அத்தியாயம் கடைசி அத்தியாயத்துல அருமையா கண்ணன் வந்து ராதையை சிறுமியா இருந்ததை மரத்துக்கடியில இருந்து பாக்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. மூதெண்ணெய் ஆயிட்டான்னு இன்னொரு இடத்துல சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சிறுமியா இருந்து அவளுக்காக மட்டும் குழல் வாசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவ இறந்துட்டான்னு சொல்றாரோ இல்ல அது ரொம்ப நாள் ஏதோ ஏதோ ஃபியூச்சர்ல நடந்தது சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அதுல வந்து நிமித்திகர் வந்து கண்ணன் படகுல வந்து இறங்கும்போது துவாரகை ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லலாம். துவாரகையை வந்து நீளம் படி இன்னும் துவாரகைன்னு ஒரு நகரம் உருவாகவே இல்லை. ஸோ இது வந்து எப்ப நடந்த மாதிரி சொல்ல வராங்கன்றது எனக்கு அந்த கான்செப்ட் புரியவே இல்லை இந்த நீளத்தோட இறுதி பகுதியில. இது என்னோட 2 முக்கியமான சந்தேகங்கள். இன்னும் பல சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா நடுவில் கேட்கறேன். எனக்கு நல்ல அந்த குழுல இணைஞ்சு எனக்கு புத்தகத்தை வாசிக்கிறதுக்கு உங்களோட சேர்ந்து நிறைய கத்துக்கிறதுக்கு வாய்ப்பளிக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். வணக்கம்.
நன்றி அரவிந்த் சார். ஓகே, இதுக்கு பதில் அடுத்தடுத்து பேச வரவங்க அப்படியே சொல்லலாம், இல்லை கடைசியா சொல்லிக்கலாம். அனுராதா மேடம் பேசுறீங்களா?
நான் உரை அனுப்பிட்டேன் சார். அதை அட்டாச் பண்ணிக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க.
ம்.
ஏன்னா 2 தடவை நேரத்தை எடுத்துக்க விரும்பல நான், மத்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்கட்டும்னு. இப்போ சுப்ராயன் பாலு பேசினதுல ஒரு விஷயம் வந்து கான்செப்சுவலா எழுதுறதுன்னு சொன்னார் இல்லையா, அது வந்து அப்படிதான் அவர் பிளான் ஃப்ரேம் ஒர்க் பண்ணி தான் எழுதியிருப்பாருன்னு தோணுது. அந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியம். ஆனா அது இவர் எடுத்துக்கிட்ட மாதிரி தானு தெரியல. 1-2 பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப மேட்ச் பண்ணிக்க முடிஞ்சது. ஆட் நம்பர்ஸை ஒருத்தருக்கு, ஈவன் நம்பர்ஸ்க்கு ஒருத்தருக்கு கொடுத்து கடைசியா ஒரு சாப்டர்ல 2 பேரையும் ஒன்னா கொண்டு வர்றது அப்படின்றது. அப்புறம் வந்து பூக்களை எப்படி எடுத்துக்கணும், எந்த பருவத்துக்கு எந்த பூ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்சுவலா தான் எல்லா சாப்டரையுமே அவர் எழுதியிருக்கிறாரு. இப்ப இவர் பண்ண மாதிரி ஹோம்ஒர்க் பண்ணோம்னா அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம், அவர் பாஷையில சொன்னோம்னா டிஃபை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணோம்னா ஒரு பெரிய ஆராய்ச்சியே பண்ணலாம். ஒரு ஒரு சாப்டருக்கும் நம்ம அது 10 சாப்டர் எழுதுற அளவுக்கு பண்ண வேண்டி வரும். அவ்வளவு ஹோம்ஒர்க் அவர் பண்ணியிருக்காரு. அதுல சுப்ராயனும் அவ்வளவு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுல சொன்னதுல எதெல்லாம் வந்து நமக்கு உதவுமோ அதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து அலர் தூட்டுதல்ன்றதே இதுல இல்லைன்னு சொன்னாரு. அது வந்து அலர் தூட்டுதல் தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் இல்லைன்னு ஒரே நிமிஷத்துல சொல்லிட்டாரு. ஆர்குமெண்ட் வேண்டாம், பின்னாடி அவர் பதில் சொல்லட்டும், ஏன்னா நம்மளே பேசியிருந்தோம்னா கஷ்டம். எல்லாருமே ராதை வரணும்னு அவன் எதிர்பார்க்கறான். அதோ ராதை வந்துட்டா பாரு, இனிமே அவன் போயிடுவான் அப்படின்னு சொல்றது, அவங்க வீட்டுல அவனை பார்க்க போயிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்றது எல்லாம் தான் அலர் தூற்றுதல். என்ன இல்லைன்னா தமர் உவத்தல்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு அடுத்த பதம். அதாவது இவங்கெல்லாம் சொல்றத நினைச்சு தனிமையில உட்காந்து எல்லாரும் எங்களை பத்தி பேசுறாங்களேன்னு சொல்லி தானே சந்தோஷப்பட்டுக்கிறது இருக்கு இல்லையா, அது பேர் தமர் உவத்தல். அதுதான் இங்க இல்ல. அலர் தூற்றுதல் எல்லாரும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சோ அதுதான் சொல்லணும்ட்டு வந்தேன். நல்லா பேசினார் சார், அருமையா பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. Thank you.